ஓம் பிருத்திவிங்க லிங்கமே போற்றிவோம். அப்பு லிங்கமே போற்றிவோம். தேயுலிங்கமே போற்றிவோம். வாயுலிங்கமே போற்றிவோம். ஆகாய லிங்கமே போற்றிவோம். ஓ ஓ ஓ ஓ சூரிய பகவானே போற்றிவோம். சந்திர பகவானே போற்றிவோம். ஓம் சந்திர பகவானே போற்றிவோம். ஓம் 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 ஓம். தண்ணியாயத்தை பார்த்து இறங்கணும். ஓம் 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 சண்டிகேஸ்வராய போற்றிவோம். ஓம் சண்டிகேஸ்வராய போற்றிவோம். இந்த சண்டிகேஸ்வரர் சைடில் வரார். நல்ல ஆச்சரியமான உண்மை. எல்லாம் வல்ல சண்டிகேஸ்வரா போற்றிவோம். ஓம் சண்டிகேஸ்வரா போற்றுவோம். ஓம் லிங்கோத்பவரே போற்றிவோம். ஓம் லிங்கோத்பவரே போற்றிவோம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மனி குருவே நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மனி குருவே நமக. ஓம் ஓம் கரகேஸ்வரா போற்றிவோம். ஓம் கரகேஸ்வரரே போற்றிவோம். காளியம்மா தாயே போற்றிவோம். சுரகணபதியே போற்றிவோம். ஓ அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தையை விழுதும் மெய்கண்ட தேவரே போற்றிவோம். அருணன் நந்தி சிவமே போற்றுவோம். மறைஞான சம்பந்தரே போற்றுவோம். உமாபதி சிவமே போற்றுவோம். சேக்கிழாரே போற்றுவோம். யாழ்ப்பாணரே போற்றுவோம்.
அப்பரே போற்றுவோம், சுந்தரரே போற்றுவோம், மந்திரியே போற்றுவோம், சந்திரபூஷண மகாராஜா போற்றுவோம், சாஸ்தாவே போற்றுவோம், பிராமியே போற்றுவோம், மகேஸ்வரியே போற்றுவோம், கௌமாரியே போற்றுவோம், வைஷ்ணவியே போற்றுவோம், வாராகி தாயே போற்றுவோம், சாமுண்டீஸ்வரியே போற்றுவோம், மகேந்திரி தாயே போற்றுவோம், வீர கணபதி, எம் கணபதி, மோகன் கணபதி, கண் கணபதி, மகா கணபதி ஓம் அசுவினி தேவரையே போற்றுவோம், அசுவினி தேவரையே போற்றுவோம். நம்ம பார்க்க போகிறது குங்கிலிய கலிய நாயனார், கரிநாயனார். அடுத்தது மிக முக்கியமாக போகிறது இப்போ யமன் பகவானை பார்க்க போகிறோம். யமனுக்கு உள்ள கோயில் இதுதான். பார்த்துங்க, யமன் பகவான் அப்படியே நேராக காலேஜ் இருக்கும். யமனை பார்த்துங்க. யமன் தெரியலான்னு தெரியல, தேவருங்க. யமன் தான், அவர் தான், அவர் தான் நம்மளை பிடிக்க போகிறவர். எப்படியா இருந்தாலும் பிடிக்கணும். ஓம் 63 நாயர்களை இப்போ பார்க்க போகிறோம். ஓம் நிறையா இது படிக்க 63 நாயர்கள் வரிசையாக நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் மௌனர்கள் எல்லா கோயிலையும் இருக்கும். இவர்கள் வந்து அடியார்க்கு அடியார், அடியார்க்கு அடியார், அவன் அருளாலே அவன் தான் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும் அவன் அருளாலே. இந்த ஒரு மிக சிறப்பான எல்லாம் வல்ல இறைவனருள் காணொளி எல்லாருக்கும் கிடைக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, என்னுடைய கடமையை நான் செய்கிறேன். அதுக்கப்புறம் இறைவன் விட்ட வழி அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. ஸ்ரீ பிள்ளையார் என்ன அழகாக வச்சுருக்காங்க பிள்ளையார்னு. அதுக்கு அடுத்தது நம்பெருமானே நடராஜ பெருமான். எல்லாம் வல்ல இறைவா, அதெல்லாம் அடைச்சி வச்சுருக்காங்க. ஓ சுப்பிரமணியரை போற்றுவோம். பள்ளியறை, பள்ளியறை பெருமான்.